அடுத்தது ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் முடங்கியிருந்தால் என்ன நடக்கும்? உடல் பகுதியில் ஆறாம் பாவங்கிறது அடிவயிறு, அடிவயிறு சம்பந்தமான கோளாறு இதெல்லாம் வரும். டைஜஷன் ப்ராப்ளம், அஜீரண கோளாறு இதெல்லாத்தையும் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உயிர் காரகத்துவத்தில் எடுத்துக்கிட்டால் தாய் மாமா, அம்மாவுடைய தம்பி, அம்மாவுடைய தங்கச்சி, சித்தி இவங்களை குறிக்கிறது தாய் மாமா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை வரும். தாய் மாமா சரியாக இருக்க மாட்டார். ஆறாம் பாவம் முடங்கி இருக்கிறவங்க நிறைய பேர் பாருங்கள், தாய் மாமா ரொம்ப கஷ்டப்படுறவராக இருப்பார், இல்லைன்னா சித்தி ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அடிவயிறு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம், வயிற்று புண்ணு, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் அவங்களுக்கு வரும். ஆறாம் பாவத்துடைய உயிரற்ற காரகத்துவங்கிறது நம்மளுடைய எதிரிகள், நமக்கு வரக்கூடிய கடன், நீங்கள் வாங்குகிற கடன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டே இல்லாமல் கடன் வாங்கிடுவாங்க. திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு கடன், பயங்கரமான கடன் சுமை இருக்கும். சில பேர் கோர்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்கும். கோர்ட் கேஸ்னாலே அவங்க வாழ்க்கை முடங்கி போயிடும். எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு ஹியரிங்னு போயிட்டே இருப்பாங்க. எஃப்ஐஆர் அதுன்னு போட்டு ஏகப்பட்ட கேஸ் இருக்கும் அவங்க மேலே. அப்போ அந்த ஆறாம் பாவங்கிறது அந்த மாதிரி அவங்கள முடக்கி வைக்கும். ஸோ இப்படி முடக்கி வைக்கிறவங்களுக்கு நாம் என்ன செய்கிறது அப்படின்னா, தாய் மாமா சித்தியோட உறவை கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கணும். அவங்க கூட பேச்சுவார்த்தை ஓப்பனாக சொல்லிடலாம். ஆறாம் பாவம் முடக்கா இருக்கிறனால உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்கள் கூட நான் பேசாமல் கொஞ்ச நாளைக்கு நான் பிரச்சனை வராத அளவுக்கு விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடணும். புரியுதுங்களா? இன்னொன்று, ஆறாம் பாவம் சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருந்து மாத்திரை இந்த மாதிரியான தான தர்மங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அப்புறம் இன்னொன்று, ஆறாம் பாவம் முடக்கமாக இருந்து கடனுக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு கடனே வாங்காமல் விட்டுருங்க. உங்களை நீங்களே கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்துகிற மாதிரியான உங்களை நீங்களே முடக்கி வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இங்கே வந்திருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஆறாம் பாவம் முடக்காக இருக்கலாம். ஸோ 12 பாவமும் சொல்லிட்டா கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பாவம் பாதிக்கப்பட்டிருக்கும், முடங்கியிருக்கும். அப்போ உங்களுக்கான ரிசல்ட்டு கிடச்சிரும். சரிங்களா? இதெல்லாமே கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட டவுட்ஸு, கிளைண்ட்ஸ் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறதுனால தான் இந்த விஷயத்தை நான் ஓப்பனாகவே மீட்டிங்கில் சொல்கிறேன். சரிங்களா? எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள வகையில் இருக்கும்.